இன்று நாம் சின்ன குறிப்பிடத்தில் அறுபத்தி இரண்டாவது கேள்வியை கேட்போம். இந்த அறுபத்தி இரண்டாவது கேள்வி என்னவென்றால், பாவிகள் நரகத்தில் அனுபவிக்கிற ஆக்கினை என்ன? இந்த கேள்விக்குள்ள பதில் என்பது, சரேஸ்வரனை ஒரு காலும் காணாமல் ஊழி உள்ள காலம் பிசாசுகளோடு நெருப்பில் வெந்து சகல ஆக்கினைகளையும் அனுபவிக்கிறார்கள். இந்த பதிலுக்கான விளக்கம் என்பது, கடவுள் மனிதர்களை படைத்தார். ஏன் மனிதர்களை படைத்தார் என்றால், மனிதர்களுக்கு ஒரு நல்லது செய்வதற்காக மனிதர்களை படைத்தார். என்ன அந்த நல்லது என்றால், வாழ்வில்லா நிலையில் அக்னினை பொருள் போல் இருந்த நிலையிலிருந்து உயிர் பெற்ற உயர்தினை ஜீவனாக அவனை மாற்றுவதுதான் கடவுள் அவனுக்கு செய்யும் நன்மையாகும். இவ்வாறு நன்மை செய்வது என்பது அவ்வளவு எளிதான செயல் அல்ல. ஏனென்றால் இந்த உலகம் தானாக பெரும் மோதல், அதாவது பிக் பேங் தத்துவத்தின் அடிப்படையில் தோன்றியது போல் காட்ட பல லட்ச கோடி ஆண்டுகள் கடவுள் பாடுபட வேண்டும். அவ்வாறு சிரமப்பட்டு மனிதன் வாழ்வதற்கு உகந்த சூழலை பெற்றிருக்கும் ஒரு கிரகத்தை உருவாக்க வேண்டும். அந்த கிரகத்தில் படிப்படியாக உயிரினங்கள் தோன்ற செய்து அதன் பின் மனிதனை தோன்ற வைக்க வேண்டும். இவ்வாறு எல்லாம் செய்த பின்பு மனிதனுடைய கலாச்சாரம் வளர்ந்து ஒரு நாகரீக வாழ்வு என்றால் என்ன என்பதை மனிதன் புரிந்து கொள்ளும் நிலை வந்த பிறகு மனிதனிடம் தன் நற்செய்தியை கடவுள் அறிவிக்க வேண்டும். அவ்வாறு அறிவித்த பின் எந்த மனிதனெல்லாம் அந்த நற்செய்தியை ஏற்றுக்கொண்டு கடவுளின் பிள்ளையாக மாற சம்மதிக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் தன் பிள்ளை என்ற உறவை கொடுக்க வேண்டும் என்று கடவுள் மிகுந்த முயற்சி எடுத்து செயல்படுகிறார். இவ்வாறு மனிதனின் நலனுக்காக கடவுள் பாடுபடுவதை மதித்து ஏற்றுக்கொள்ளாமல் எந்த மனிதரெல்லாம் தன்னுடைய சுயநலனே பெரிது என்று கருதி கடவுளின் பிள்ளையாக மாறுவதை இழிவுபடுத்தி கடவுளை அவமதிக்கிறானோ அவன் கடவுளுக்கு துரோகம் செய்கிறானா இல்லையா என்பதை முதலில் தெரிந்து கொள்ள வேண்டும். அந்த துரோகம் செய்யும் நபரிடம் கேட்டால் அது எப்படி துரோகமாகும்? நானா கடவுளிடம் கேட்டேன், அவராகத்தானே என்னை படைத்தார் என்று கேட்பார்கள். ஒருவர் தன்னுடைய வாழ்வை ரசிக்கும் பொழுதே அவன் அந்த வாழ்வுக்கான கைமாறை கொடுத்துவிட வேண்டும் என்று எண்ணினால் அவன் நீதிமான் ஆவான். அவ்வாறு நினைக்காமல் கிடைத்தவரை அனுபவிப்போம், கைமாறு கேட்டால் ஏதாவது சொல்லி மறுத்து விடுவோம் என்று நினைப்பவர்கள் அநீதியாளர் ஆவார்கள். உதாரணமாக, ரயில் பயணம் செய்யும் ஒருவர் தானாக முன் வந்து பயணச்சீட்டுக்குரிய கட்டணத்தை செலுத்தி அதன் பிறகு பயணம் செய்தால் அவன் நீதிமான் ஆவான். பயண சீட்டு பெறாமல் அநேகர் தான் ஏறிக்கொள்கிறார்களே, அதனால் பயண சீட்டு பெறுவது என்பது ஏமாளித்தனம் தானே. சோதனை செய்வோரோ பத்து முறை பிரயாணத்தில் ஒரு முறையோ இரு முறையோ தான் சோதனை செய்கிறார் என்று நினைத்து பயணச்சீட்டை பெறாமலேயே பயணம் செய்வானேயானால் அவன் அநீதியாளன். இது போன்றதுதான் இவ்வுலகத்தில் ஒவ்வொரு மனிதனும் பயணிக்கும் வாழ்க்கை பயணமாகும். இந்த பயணத்திற்கான பயண கட்டணம் என்பது யாராலும் கொடுக்க முடியாத ஒரு பெரும் தொகையாக இருக்கிறது. அதனால் இந்த பயணச்சீட்டை கொடுப்பவரான கடவுள் என்ன சொல்கிறார் என்றால், நீ எனக்கு பயணத் தொகையை கொடுக்க வேண்டாம், மாறாக அதற்கு பதிலாக இந்த வாழ்க்கை பயணத்தின் பொழுது இந்த வாழ்க்கையை தந்த என்னிடம் நீ அன்பு செலுத்த வேண்டும். அவ்வாறு நீ அன்பு செலுத்தினால் அதை வெளிப்படுத்தும் விதமாக நீ என் குடும்பத்தில் சேர்ந்து என் பிள்ளையாக மாற வேண்டும். நீ என் பிள்ளையாக மாற விரும்பவில்லை என்றால் பயணம் முடிந்ததும் பயணத் தொகையை தர வேண்டும். அவ்வாறு நீ தர மறுத்தால் அது அநீதியாகும். அந்த அடிப்படையில் உன்னை மற்ற அநீதியாளர்களோடு சேர்த்து தண்டிப்பேன் என்று கூறி ஒவ்வொரு மனிதனுக்கும் இந்த வாழ்க்கை பயணத்தை கடனாக தருகிறார். எனவே இந்த வாழ்க்கை பயணம் முடியும் பொழுது யாரெல்லாம் கடவுளின் பிள்ளையாக மாற விருப்பம் இல்லை என்று கூறுகிறார்களோ அவர்களெல்லாம் கடவுளுக்கு எதிராக துரோகம் செய்தவர்கள் தானே. இந்த துரோகத்தை தான் குத்தகைக்காரர் உவமையில் இயேசு கூறுகிறார். நிலக்கிழார் தன் மகனை குத்தகை கேட்டு குத்தகைக்காரரிடம் அனுப்புகிறார். ஏன் அனுப்புகிறார் என்றால், யார் ஒருவர் முறையாக குத்தகை தருகிறாரோ அவரை தன்னுடைய தத்து பிள்ளையாக ஏற்றுக்கொள்ளலாம் என்று தந்தை தன் மகனை அனுப்புகிறார். அப்பொழுது அந்த குத்தகைக்காரர்கள் குத்தகை தர மறுப்பது என்பது அநீதியாகும். எனவே அந்த அநீதியின் அடிப்படையில் பார்க்கும் பொழுது அந்த குத்தகைக்காரர்களுக்கு இரு விதமான தண்டனை, அதாவது இழப்பு ஏற்படுகிறது. முதல் இழப்பு என்னவென்றால், அந்த குத்தகைக்காரர் அந்த குத்தகை நிலத்துக்கு உரிமையாளராக மாறும் வாய்ப்பை இழந்து விடுகிறார். அந்த வாய்ப்பை இழந்து விடுவது மட்டும் நீதியாகாது, அவர்கள் குத்தகையையும் செலுத்த வேண்டும். அந்த குத்தகையை செலுத்தாத போது அதற்குரிய தண்டனையும் பெற வேண்டும். அதுதான் நீதி. இது போன்றதுதான் உலக வாழ்வும்.
இந்த வாழ்வை கொடுத்தவரிடம் நாம் நன்றியோடு இருப்பதை காட்ட அவருடைய தத்து பிள்ளையாக மாற வேண்டும். அவ்வாறு மாற மறுத்தால் இந்த வாழ்வுக்குரிய குத்தகையையும் செலுத்த வேண்டும். குத்தகை கொடுக்க மறுத்தால் அதற்குரிய தண்டனையும் அனுபவிக்க வேண்டும் அல்லவா? அதனால் யாரெல்லாம் கடவுளின் பிள்ளையாக மாறுவது சாத்தியக்கூறு அல்ல, அதற்கெல்லாம் ஆசைப்படாதே, வெந்ததை தின்று விதி வந்தால் சாவோம் என்ற கொள்கையில் வாழ்க்கை நன்கு அனுபவிப்போம் வா என்றெல்லாம் கூறி நற்கருணையை, அதாவது கடவுளின் பிள்ளையாக மாறும் வழியை தேடாமல் யாரெல்லாம் இருக்கிறார்களோ அவர்களெல்லாம் கடவுளுக்குரிய குத்தகையை கொடுக்க மறுப்பவர்கள் ஆவார்கள். அதாவது படைத்தவனுடைய தேவையை குறித்து நினைத்து பார்க்காத நன்றி கெட்டவர்களாவார்கள். இப்படிப்பட்ட நன்றி கெட்டவர்களிடம் கடவுள் தன் உறவை மறுப்பதோடு நிறுத்தாமல் அவர்கள் தர வேண்டிய குத்தகையை வசூல் செய்ய வேண்டும் அல்லவா? அதாவது கடவுள் இடத்தில் எங்கெல்லாம் அன்பு செலுத்தாமல் பாவம் செய்தார்களோ அந்த பாவத்திற்குரிய தண்டனையை பெற வேண்டும் அல்லவா? அதனால் கடவுள் என்ன ஏற்பாடு செய்திருக்கிறார் என்றால், மண்ணுலகில் ஒருவர் படைக்கப்படும் பொழுது ஒரு நொடி பொழுதில் வலியோ வேதனையோ இல்லாமல் படைக்கப்பட்டு விடலாம். ஆனால் அந்த படைக்கப்பட்ட பொருளோ ஜீவனோ மீண்டும் பழைய நிலையை அடைய வேண்டும் என்றால் அது கெந்தக நெருப்பில் போடப்பட்டு ஊழி காலத்திற்கு வேதனை அடைந்து ஒன்றுமில்லா நிலையை அடைய முடியும் என்று ஏற்பாடு செய்திருக்கிறார் கடவுள். அதனால்தான் இதை போன்ற துரோகம் செய்த மற்றொரு ஜீவ நிலையான சாத்தானையும் அவனது கூட்டத்தினரையும் இந்த நரக குழியில் தள்ளி இருக்கிறார். அந்த கூட்டமும் ஒன்றுமில்லா நிலையிலிருந்து படைக்கப்பட்ட ஜீவன்கள் தான். நன்றி கெட்ட மனிதர்களும் ஒன்றுமில்லா நிலையிலிருந்து படைக்கப்பட்ட ஜீவன்தான். எனவே இவர்களையெல்லாம் மீண்டும் ஒன்றுமில்லா நிலைக்கே அனுப்பிவிட அந்த கெந்தக நெருப்பு என்னும் நரக குழியில் தள்ளிவிடுவார் கடவுள். ஆகையால் பாவிகள் நரகத்தில் அனுபவிக்கின்ற ஆக்கினை என்ன என்று கேட்டால், சரேஸ்வரனை ஒரு காலம் காணாமல் ஊழியுள்ள காலம் பிசாசுகளோடு நெருப்பில் வெந்து சகல ஆக்கினைகளையும் அனுபவிக்கிறார்கள் என்று கூற வேண்டும்.